ஹலோ, எல்லா எல்லாமே இன்னும் ஆன்சர் பண்ணல, தான் பை பண்ணி கொண்டிருக்கேன். எஸ்எம்எஸ் போட்டு இருக்கேன்.
நானும் போடுறோம் நாங்க. அவனை விட்டா நான் கேம கேட்பேன், என்ன விட்டா
சரிதானே, கூட்டம் வேண்டாம், வாங்க போகலாம், போ போகலாம் உள்ளுக்கு.
செயலகத்திலே இன்றைய தினம் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற இருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சமூக மட்ட அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே எங்களுடைய வேலணை பிரதேச சபையினுடைய இரண்டு உறுப்பினர்களை மாத்திரமே அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றுமாறு எங்களுக்கு அறிவி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் எனக்கு கிடைத்தவுடன் நான் வேலணை பிரதேச செயலருக்கு எழுத்து மூலமாக எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என கடிதம் அனுப்பியிருக்கின்றேன். ஆனால் அந்த கடிதத்துக்கு பதிலாக சுற்று நிருபத்தின் அடிப்படையிலே தான் அது அனுப்பப்பட்டிருக்கிற அந்த சுற்று நிருபம். அந்த சுற்று நிருபத்தின் அடிப்படையில் இரண்டு உறுப்பினர்களை மாத்திரம்தான் தாங்கள் உள்வாங்குவதாக கூறியிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பதில். அப்போ என்னுடைய தவிசாளராக என்னுடைய கருத்து யாதெனில், எங்களுடைய பிரதேசத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தான் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள். ஆகவே இவ்வாறான ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒட்டுமொத்த எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டியது தான் முறை. அந்த வகையில் இனிவருங்காலத்திலாவது இந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையுமே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு உள்வாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வலிகாமம், வலி வடக்கு, நல்லூர், கோப்பாய் உள்ளிட்ட பல பிரதேச சபைகளின் உறுப்பினர்கள் அந்தந்த தவிசாளர்களின் முயற்சியால் ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஒவ்வொரு செல்வ செல்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கு. அவ்வாறான சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கி கொடுத்து கொடுக்க
அதான் எனக்குரிய கடிதம் எனக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதாவது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இரண்டு பிரதேச சபை உறுப்பினர்கள் மாத்திரம்தான் உள்ள வர முடியும் என்ற அறிவித்தல் எனக்கு வழங்கப்பட்டது. அதற்கு நான் என்னுடைய சார்பாக நான் கடிதத்தை ரிக்வெஸ்ட் கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், வேலணை பிரதேசனுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என்று சொல்லி, அதற்கு பதிலாக பிரதேச செயலாளராக இந்த சுற்று நிரூபத்தை உள்வாங்கப்பட்டு அந்த அதையும் எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், அதன்படிதான் நாங்கள் இரண்டு உறுப்பினர்களை நாங்கள் உள்ளே அழைக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இது சம்பந்தமாக நான் உள்ளே சென்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவேன். என்றால் அந்த அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டும் என்ற கருத்தை நான் நிச்சயமாக வலியுறுத்துவேன். நன்றி, வணக்கம்.
கதைச்சிட்டு போவோமா?
இந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல வந்து பிரதேச பிரதேச வந்து ரெண்டு பேரை தான் மட்டுப்படுத்தி இருக்கிறீங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உண்மையாகவே எங்களுக்கு கூட பிரச்சனைகள் இருக்கு. பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை.
ம்
அப்போ அது சம்பந்தமா கதைக்கிறதுக்கு இப்போ மெம்பர்ஸான எங்களுக்கு
ஹலோ சொல்லுங்க.
இல்லை, என்ன இஷ்யூ சார், இப்போ சர்க்குலர் நாங்கள் பார்த்து நாங்கள் என்றால் மக்கள் பிரதிநிதிகளுக்கு நிச்சயமாக நீங்கள் அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் ஆ ம்
காலங்காலமாக இருந்து வர நடைமுறை உண்டு சார்.
காலங்காலமாக நடைமுறை சார், அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ தான் பிரச்சனை. மக்களுடைய கருத்துக்களை எங்களை கூட சில பேர் சொல்லி இருக்கிறோம்.
டிஎஸ்ட கதைச்ச இடத்துல டிஎஸ் தனக்கு இருபது சதுர போடுறதுல இடம் இருக்குது, தான் போடுவேன். ஆனா கோஆர்டினேட்டர் யாழ் மாவட்ட கோஆர்டினேட்டர் டிரைவரில் சந்திரசேகரன் மினிஸ்டர் கூட வந்து ஓடுறபடி தான் செய்ய வேண்டியிருக்கு. தவிசாளர் உட்பட ரெண்டு பேர் தான் கலந்து கொள்ளலாம்னு
என்ன
சரி,
சொல்லியிருக்கிறேன்.
சொன்னா வேலைன்னு
நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
அப்ப
சரிதானே? நான் சொல்றேன் என்னட்டா, இப்போ உதாரணத்துக்கு மக்கள் பிரதிநிதிகளை நாங்கள் கூப்பிடல, ஒரு பிரச்சனை தடையும் இல்லை, சரிதானே? ஆனால் நாங்கள் சட்ட திட்டங்களை மதிச்சு போகணும், சரிதானே? புது சர்க்குலர் வந்திருக்குது. அப்போ வந்தபடியால் அந்த சர்க்குலர் படி தான் டிஎஸ்ன்னு செய்கிறார், எனக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த சர்க்குலர் படி இந்த சீட்டிங்கோட ஒழுங்கு செய்கிறது பிரதேச செயலகம் தான், நாங்கள் ஒழுங்கு செய்யறே இல்லை, சரியா?
அதான் பிரதேச செயலர் ஒத்துக்கொண்டிருக்கிறாரு.
இல்லை
ஓமாண்டு சொல்லியிருக்கிறேன்.
இருபது சீட் போடுறதுக்கு தான் ரெடி, இடம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்.
என்ன மெம்பர்ஸுக்கு போடுறதுக்கு இதே செய்யறேன்.
இல்லை
இடம் இருக்குன்னு பிரதேச செயலர் அகிலன் சாரோட நான் கதைச்சிட்டோம். ஆரம்ப இப்ப இன்றைக்கு இல்ல, ஒரு கிழமைக்கு முதலே கதைச்சிட்டோம்.
இல்லை அது நாங்கள் என்னென்ன வா இப்போ நாங்கள் என்னென்னா
அதுக்கப்புறம் ரெண்டாவது கடிதத்திலையும் இதே தான் கோஆர்டினேட்டர் தீர்மானம் உண்டு. முந்த நாள் எங்களுக்கு சபைக்கு வந்திருக்குது. அப்ப திரும்பவும் அதே முடிவெடுத்தது எப்படி?
இல்லை பொறுங்க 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 டிஎஸ்
இல்ல, அந்த சேக்குலர் வந்து சேக்குலர் வந்து இப்ப வர
சேகரர் அனுப்பினது ஆர் ஒரு மினிஸ்டர் தானே சார்.
இல்லை
இப்ப இப்ப வரப்பட்டது.
சேகரர் அனுப்பின ஒரு மினிஸ்டர் தானே.
என்னன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி
கவர்மெண்ட் முழுமையான
இல்லை நான் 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 சொல்ல சொல்ல கேளுங்க.
பதினெட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து அபிவிருத்தி கூட்டம்.
நான் நான் இல்லை பொறுங்க, நான் சொல்றேன், நான் முழு சொல்றேன் கேளுங்க.
என்ன சொன்னா பிரதேசமா மெம்பர்ஸ் சொன்னா
இப்படிதான் நீங்கள் சேர்க்கிறபடி சீட்டிங் ஓட போடுங்க. மக்கள் பிரதிநிதி வகையில் மக்களோட வந்து இருக்கலாம். இப்போ நாங்கள் கோப்பாயில் தான் செய்யலாம். என்ன கோப்பாயில் அப்படி தான் இருந்தால் மக்கள் பிரதிநிதியோட நீங்கள் சேர்ந்து இருக்கலாம். ஆனால் சீட்டிங் ஓடுறபடி நீங்கள் அந்த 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 சர்க்கிளை செய்யுங்க. சரிதானே?
இல்ல, எங்களுக்கு ஒவ்வொரு அமைப்புகள்ல இருக்கிறோம்.
ஆ ஆ
அமைப்புகள் கூட எங்களுக்கு வந்து வந்தும் இருக்கு, போகலாம்.
ஆ
ஆனா ஒரு ஜனநாயக ரீதியாக பிரதேச சபை சார்ந்த
நாங்கள்
கடந்த கடந்த காலங்கள்ல
அபிவிருத்தி திட்டங்களை பிரதேச சபை
நாங்களுக்கா நான்
கடந்த காலங்கள்ல அப்படித்தான் நடந்தது.
உறுப்பினருக்கு உரிமை இருக்குது. அந்தந்த வட்டாரங்களில் இருக்கிற
ஏன்
இது இது
பிரச்சனைகளை கதைக்கிறதுக்கு பிரதேச உறுப்பினருக்கு அதிகாரம் இருக்கு.
சொல்லுங்க, இது அண்மை காலத்துல உருவாக்கப்பட்ட இதுதான்.
வாரம் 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 சொல்றேன் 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 கேளுங்க.
ஏன் சொல்லுங்க, சில பாராளுமன்ற உறுப்பினர் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் மட்டம் தட்டி கதைக்கிறபடியா தான் இந்த சேகுலரை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க.
இல்லை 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 இல்லை
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து நான் இதே பிரதேச செயலாளர் அபிவிருத்தி குழு கூட்டத்தை எல்லாத்துக்குமே போயிருக்கிறேன்.
இங்க ஒன்பதரைக்கு கூட்டம். நான் சொல்றேன், நான்
மெம்பர் அடிப்படையில மாவட்ட குழு கூட்டத்துக்கு நான் போயிருக்கிறேன்.
நான் சொல்றேன் கேளுங்க.
ஆனா இப்ப எங்களுக்கு மாவட்ட குழுவுக்கும் அபிவிருத்தி இல்ல, பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கும் அனுமதி இல்லைன்னு சொன்னா
கதைக்கு கதைக்க விடுங்க. அனுமதிக்கலன்னு சொல்லல உங்களை, மக்கள் பேர் அனுமதிக்க சொல்லல. சேர்க்கிறபடி நீங்க சீட்டிங்கோட போட்டுப்பீங்க. மற்றாக்கள் வந்து இருங்க, எங்க இருங்க, மக்களோட இருங்க. நாங்க இது சம்பந்தமா எங்களோட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரோட கதைச்சு போட்டு அடுத்த கூடல தீர்மானிப்போம்.
இல்ல, ஒரு கிழமைக்கு முதலே சார் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு கிழமைக்கு முதலே சார் அனுப்பிட்டாரு.
இல்ல இல்ல அதை அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்பயே என்ன சொல்லுங்க பாப்பா.
மா- மாவட்ட ஒருங்கிணைப்பு அனுப்பினவர் சர்க்குலரை மா மாற்றம் தர சொல்லி மாற்றத்தை தரையில தராதபடியா தான் நாங்க இதுல
இந்த கதைங்க. நாங்க நாங்க முடிவு எடுக்கல.
இல்ல முடிவு முடிவு முடிவா இருக்கா ராஜா சார்?
எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
என்ன சொல்லுங்க பாப்பா.
எங்களுக்கு எங்களுக்கு சர்க்குலருக்கு மாத்திருக்கலாம்.
நீங்க வாங்க
உங்களுக்கு காலம் இருந்தது, காலம் இருந்தது, நீங்க சர்க்குலரை மாத்திருக்கலாம்.
மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில சரியா?
நாங்க
நீங்க திரும்பவும் அது
உண்மையா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து பிரதேச மக்கள் என்ற பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும்.
மாவட்டம் வேற சார், பிரதேச பிரதேச சபை சார்ந்து நாங்க கேட்கிறோம்.
சரியா?
எங்க மாவட்டத்துக்கு கேட்கல, நாங்க மாவட்ட கோஆர்டினேட் மீட்டிங் எங்கட பிரதேச சார்ந்து தான் கேட்கிறோம்.
அதாண்டாலும் பரவாயில்ல. உண்மையா நடக்கிறது கண் கண் துடைப்புக்கு தானே இந்த மீட்டிங்கள் நடக்குது.
அப்படியே மாறுங்க. நீங்க சந்தர்ப்பத்தை
கண் துடைப்புக்கு தானே. அந்த கண் துடைப்பை நாங்களும் பார்ப்போம்.
இவ்வளவு விஷயம் எங்கள்கிட்ட இருக்கு கதைக்கிறதுக்கு.
கண் துடைப்புன்றதையும் நாங்க பார்ப்போம் என்னன்னு.
சுகாதார ரீதியா கதைக்க இருக்குது, எங்களோட ரோட்டுகள் அபிவிருத்தி சார்ந்த கதைக்க இருக்குது, குடிநீர் சம்பந்தமான விடயங்கள் நாங்க மக்கள்கிட்ட மகஜர் வந்திருக்கிறோம்.
சரியா? நீங்க தான் குழப்புறீங்க. சும்மாமா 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 நீர் தானே வந்து நிக்கிறேன், நீர் தானே வந்து நிக்கிறேன்.
மக்களோட மகஜரோட நாங்க வந்திருக்கிறோம்.
நம்ம போகணும்.
சரியா? நான் நிக்கிறது என்ற உரிமை.
நான் போக விடுங்க. நீங்க உங்களை உங்க உங்களோட சொல்ற கேளுங்க.
சரியா? போக விடாம தான் நாங்க மறிக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும், நியாயமான தீர்வு கொண்டு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நீங்க இந்தியா டிஎஸ் டிஎஸ் இவரை விடுங்க, எல்லாரையும்
சரியா?
இவரை மட்டுமில்ல, எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் செல்றதுக்கு எங்களுக்கான இடம் ஒதுக்கப்படணும்.
விடுங்க, எல்லா எல்லாரையும் விடுங்க. ஆனா சீட்டிங் ஓடுற விடுங்க, மற்றாக்கள் மக்களோட இருக்கட்டும்.
பிரதேச உறுப்பினர் எல்லாருக்கும் இடம் ஒதுக்கப்படணும்.
சரியா?
ஓகே தானே சார்? எல்லா பிரதேச உறுப்பினருக்கு முழுவதற்கும் இருக்கு.
இடம் இருக்கா? ரெண்டு பேர் தான் உரியாளர்.
அது இல்ல, இப்ப நாங்க எடுத்ததுக்கான முடிவு தான் சார் எல்லாரும்.
இல்ல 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 அவை மக்களோட நீங்க மக்களோட இருங்க, நீங்க மக்களோட இருங்க. சரியா? மக்கள் இருந்தா நீங்க மக்களோட இருங்க. அது சீட்டிங் ஓடுற மாதிரி விடுங்க.
ஏன்னா நாங்களும் நிறைய எங்களுக்கு மக்கள் அமைச்சர் தந்துக்கிறாங்க கரெக்டும்.
எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கௌரவ சந்திரமூர்த்தி ராஜீவன் பிரதேச மட்ட அமைப்புகளின் தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் மற்றும் அனைவரிடமும் பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவர் கதைத்து மற்றும்
பிரதேச செயலர் திரு தானா அகிலன் அவர்களே, அதே போன்று இங்கே வந்திருக்கின்ற வேலணை பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரிகளே, மக்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். முதலிலே இது மூன்றாவது எங்களுடைய பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். கடந்த ரெண்டு கூட்டங்களுக்கும் திரு சிவகரன் அவர்கள் இங்கே மிக சிறப்பாக கடமையாற்றி என்னோடு ஒத்துழைச்சு பல்வேறு வேலை திட்டங்களை இந்த மண்ணுக்காக ஆற்றியிருந்தார். அவர் பதவி உயர்வு பெற்று தற்போது மேலதிக அரசாங்க அதிபராக யாழ்ப்பாணம் கச்சேரியில் வேலை செய்கின்றார். அவருடைய பணிகள் மேலும் சிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இடத்திலே எங்களுக்கு ஒரு ஆற்றின சேவைகளுக்காக ஒரு நன்றியை கூறிக்கொண்டு, அதேபோன்று இந்த பிரதேசத்துக்கு புதிதாக வந்திருக்கின்ற இன்று நான் அகிலன் அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நான் என்னுடைய நாலு டிசிசி கூட்டங்கள் பொயின்பெற்றோர், நல்லூர், கோப்பாய், வேலணை அந்த நேற்றைய அவருடைய ஸ்லைடுகளை நான் பார்த்த பொழுது பல வேலை திட்டங்கள் பூர்ணப்படுத்தப்பட்டு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே துரிதமான வேலணை நாங்கள் நேற்று நேற்று டிசிசி கூட்டங்களையும் கதைத்திருந்தோம். குறிப்பாக தீவக அபிவிருத்திக்கு நாங்கள் அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பதற்காக பல்வேறு வேலை திட்டங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். நேற்று தினம் கூட எங்களுடைய தீவுகள் நைனாதீவு, நெடுந்தீவு, அனலைதீவு போன்ற பிரதேசங்களுக்கு நாங்கள் பஸ் சேவைகள் மற்றது வீதிகளை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று கதைத்திருந்தோம். அதற்கு கௌரவ அமைச்சர்களும் பல விடயங்களை சம்மதித்திருந்தார். அதே போன்று இந்த இந்த தீவக தீவக பிரதேசத்திலே நான் குறிப்பாக வெளிநாட்டு அமைச்சு மற்றும் உல்லாச துறையினுடைய ஒரு கன்சல்டேட்டிவ் மெம்பர் ஆக மினிஸ்ட்ரியிலே இருக்கிறபடியால பல்வேறு வேலை திட்டங்களை நாங்கள் இந்த தீவக பகுதியிலே முன்னெடுக்க வேண்டிய வேலைகள் இருக்கின்றது. அதுக்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும். வருகின்ற அரசாங்கத்துடைய திட்டங்கள், வருகின்ற நிதிகளை உடனடியாக செலவு செய்து அந்த சேவைகள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் பல வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். அந்த வகையிலே இன்னும் சொல்ல போனால் இந்த டிசிசி நடைபெறுகின்ற கூட்டங்கள் வந்த கூட்டங்கள் தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை நான் தான் கொண்டு வந்திருந்தேன். டிசிசியில் எடுக்கப்படுற முடிவுகள் அதனுடைய வினைத்திறன் சம்பந்தமாக புதிய சட்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தேன். அதன் அதன் காரணமாக தற்போது புதிய சர்க்குலர் வந்திருக்கின்றது. அந்த சர்க்குலர் அடிப்படையிலே அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்ய பொறுப்பு இந்த டிஎஸ் ஆபீஸை சாரும். நாங்கள் சட்டத்தை மதித்து இவ்வளவு காலம் நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்காமல் சட்டத்தை மதிக்காமல் செய்வதன் விளைவாகத்தான் பல்வேறு நாட்டிலே குற்றச் செயல்களும் பாரிய விளைவுகளும் ஏற்பட்டது. எனவே அந்த சர்க்குலருக்கு அமைவாகத்தான் நான் நினைக்கிறேன் பிரதேச உறுப்பினர்கள் நிற்கிறார்கள். எங்களுக்கு அவர் மேல கோபம் இல்லை என்றால் மக்களுடைய பிரதிநிதிகள், அவர்களை நாங்கள் மதிக்கிறோம். அதே போல தவிசாளருக்கும் இங்கே இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவரும் இங்கே வரவில்லை, தனக்கு உரிய இடம் ஒதுக்கப்படவில்லை என்று சொல்லி வர நான் கதைக்க வருவோம், கதைக்க வருவோம், கதைக்க வரோம், கதைக்க நான் கதைச்சிட்டு வரேன், நீ கதைங்க கூடாதுக்கு. எனவே இந்த இது வந்து அபிவிருத்தி குழு கூட்டம். தயவு செய்து இது அரசியல் குழு கூட்டம் இல்லை. இல்லை நான் இப்பவும் சொல்றேன், நான் சொல்றேன் கேளுங்க, கூட்டத்தை கூட்டத்தை குழப்பக்கூடாது. இது நான் கதைக்கிற உங்களுக்கு டைம் தரலாம் கதைக்கிறதுக்கு. இது ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து நான் சியாமன், ஜனாதிபதியால நியமிக்கப்பட்ட நியமனம் வேலணை பிரதேசத்துக்கான சியாமனாக நியமிக்கப்பட்டிருக்கிறது. நான் இன்னும் எந்த கூட்டங்களிலும் வந்து நான் இந்த கட்சியை சேர்ந்த நான் அந்த கட்சியை சேர்ந்த நான் என்று நான் ஒருபோதுமே நாங்கள் இந்த இவ்வளவு கால கூட்டத்தை கலைச்சது கிடையாது, கலைக்க போறதும் கிடையாது. நான் ஒரு ஒரு சியாமனாக இருந்து கொண்டு உங்கள் அனைவருடைய கருத்துக்களையும் கேட்டு இந்த பிரதேசத்துடைய வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். அதே போன்று நீங்கள் யாரா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் உங்களை நாங்கள் இந்த கூட்டத்தை ஒதுக்க போறது கிடையாது. எனவே உங்க கருத்துக்களை நீங்கள் முன்வைச்சு இந்த பிரதேச வளர்ச்சிக்காக நீங்கள் யாரு செயல்பட்டாலும் நான் தலை வணங்குவேன், சல்யூட் பண்ணுவேன். அதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தயவு செய்து என்னன்னு சொன்னால் இந்த சுற்று நிறுவனத்தை மதித்து இந்த பிரதேச உறுப்பினர் செயல்படுங்கள். இந்த பிரச்சனையை நாங்கள் உடனடியாக வந்து நாங்கள் மாவட்டத்தினுடைய செயலாளருக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கும் கொண்டு சென்று இது சம்பந்தமான விடயத்தை நான் உங்களுக்கு எல்லா டிசிசிக்கும் அறிவிக்கிறது தீர்மானிச்சிருக்கோம். தயவுசெய்து இன்றைய இந்த கூட்டத்தை குழப்பாமல் இந்த பிரதேச செயலகம் ஒழுங்கு செய்த முறைக்கு அமைவாக இருந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் முன்வைக்கலாம். யாரு பிரதேச உறுப்பினர் நீங்கள் கலைச்சாலும் நான் அதுக்கு செய்வடுப்பேன், அதுல பிரச்சனை இல்லை, சரிதானே என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த கூட்டத்தை தொடங்குவோம். அதே போன்று.
நீங்கள் எப்படி உங்களுடைய ஊரை ஆத்மார்த்தமாக நேசிக்கிறீர்களோ அதே போல நானும் என்னுடைய வேலணை பிரதேசத்தை நான் ஆத்மார்த்தமாக நேசிக்கிறேன். திருப்பந்துடன் கூட்டத்தை குழப்ப நோக்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு இல்லை. என்னன்னு சொன்னால் தெரிந்தோ தெரியாமலோ நிறைய தவறுகள் கடந்த காலத்தில், அதாவது கடந்த காலம் என்றால் நீங்கள் இந்த வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவராக வந்ததற்கு பிறகு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு சில வார்த்தைகள் இங்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அசோக்குமார் என்ற தனிநபருக்காக கதைக்கவில்லை. வேலணை பிரதேசனுடைய சேர்மன் எக்ஸோ யாராக இருந்தாலும் வேலணை பிரதேசனுடைய முதல் குடிமகன் அந்த வேலணை பிரதேசனுடைய தவிசாளர். வேலணை பிரதேசனுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி நிரலிலே தொடர்ச்சியாக வேலணை பிரதேச சபை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விஷயம் சார், நயினாதீவு ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவுக்கு அனைத்து அரசு அதிகாரிகள் அழைக்கப்பட்டிருந்த போதும் வேலணை பிரதேச சபையுடைய தவிசாளர் அழைக்கப்படவில்லை. கதிரைக்காக ஆசைப்பட்டு நாங்கள் அந்த இடத்துல நான் கேட்கல சார், அது எங்களுடைய உரிமை. இரண்டாவது விஷயம் சார், யாழ்ப்பாணத்துல இளைஞர்களாக தெரிவு இடம்பெற்றிருந்தது. ஒப்பீட்டளவில் அதிகமான எல்லா பிரதேச செயலகங்களிலும் இளைஞர்களாக தெரிகின்ற பொழுது அந்த பிரதேசத்துடைய தவிசாளர் அல்லது உப தவிசாளர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். சனசம நிலையங்கள் என்பது வேலணை பிரதேச சபைக்கு அதாவது பிரதேச சபைகளுக்கு உள்ளே இருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல தவிசாளரை அல்லது உப தவிசாளரை அழைக்கக்கூடிய தேவைப்பாடு இருந்தது. ஆனால் வேலணை பிரதேச செயலகத்தில் அந்த உரிமை மறக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது வழி. மூன்றாவது, அல்லைப்பட்டி சர்வதேச விளையாட்டு சாரி மண்டதீவு சர்வதேச விமான சாரி சர்வதேச விளையாட்டு மைதானம் தொடர்பான விடயம். அந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வேலணை பிரதேச சபை தவிசாளர் என்ற வகையிலே எனக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அழைப்பு விடவில்லை. ஆனால் காலம் எடுத்து ம- அதாவது மைதான புறமைப்பு ஒழுங்குபடுத்தலுக்கு தட்டி தாங்க அடிக்கிறீங்க, ஷொப்பிங் பேக் இருக்காத கிளீன் பண்ணுங்கன்னு சொல்லி அடிக்கிறீங்க, கரி பவுசர் போட்டு மதத்தாங்க கேட்கிறீங்க. அதை எல்லாத்தையும் நீங்கள் பிரதேச சபையில் கேட்கிற நீங்கள் அந்த இடத்துல வேலணை பிரதேச சபையை நீங்கள் ஒதுக்குவது என்ன ரீசன்? இப்படி ஆறு ஏழு விடயங்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. சோ இதை நீங்கள் எல்லாரும் அறிய வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுவேன். ஒழிய அதில் இப்ப மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதி அது அதுல வந்து இருக்க வேண்டிய தேவையில்லை. இது மக்களோட மக்களாக இருக்கிற எங்களுக்கு சந்தோஷம். இதுதான். அதாவது எக்ஸோ வையோ அந்த கதிரைக்கு கொடுக்க வேண்டிய மரியா- மரியாதைகளை நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அதை விட அதிகமான மரியாதைகளை நாங்கள் உங்களுக்கு தருவோம். உங்களை நாங்கள் மதிக்கிறோம். இனிவரும் காலத்தில் இவ்வாறான தவறுகள் இடம்பெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பும் கடமையும்.
பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நான் இந்த டிசிசி சேர்மன் தான் இதை ஆர்கனைஸ் பண்ணின மாதிரி அல்லது நாங்களால் இதை தடுத்தோம் மாதிரி தான் இந்த கதை இருக்குது. ஆனால் உண்மையிலேயே ஆர்கனைஸ் பண்றார்கள் தான். சில விடயங்கள் எங்க எங்களுக்கும் தெரியல இல்லை, நாங்களும் வேலை பழக்கல்ல நேரத்தில் போகிறாங்க தான் கிடக்கு அல்லது சில தகவல் வாரதும் இல்லை. அது ஆர்கனைஸ் பண்றாக்கள் சரியாக ஆர்கனைஸ் பண்ண வேணும். நான் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன். வேறு இந்த பிரதேச செயலகம் வேலை பிரதேச செயலகம் வந்து நீங்கள் ஏற்பாடு செய்கின்ற அந்த கூட்டங்களுக்கு அந்த புரோட்டோகால் ஓர்டரின்படி நீங்கள் யார் யாரை அழைக்க வேண்டுமோ அவங்களுக்கு நீங்கள் கட்டாயம் அழைப்பு அழைப்பு விடுக்க வேண்டும். அப்ப அது கடந்த காலங்களிலே அது மாறுபட்டிருந்தால் அதை கருத்தில் கொண்டு அதை செய்யுமாறு கௌரவ கௌரவ தவிசாளருடைய வேண்டுகோளை பரிசீலிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இடத்துக்கு வந்திருந்து நினைக்கிறேன்.
சார், வேறிட பொதுமக்கள் சார்பாக எங்களோட தவிசாளர் கருத்தை நாங்கள் மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். என்னன்னு சொன்னா உண்மையாக டிவியில தவிசாளர் சொல்ற வேறிட பிரதேசம் பின்தங்கிய பிரதேசத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது.
சரி, அது ஐயா, அது இங்க வாங்க, அது ஐயா, பாருங்க, அது சொல்லியாச்சு, அது சொல்லியாச்சு, அது கருத்து. பாருங்க பாருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, அப்படி பாருங்க, இங்க பாருங்க. நீ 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 பாருங்க, நீ நீ மைக்க மைக்க வாங்க, மைக்க வாங்க, நீங்க மைக்க வாங்க, நீங்க மைக்க நீ பாருங்க, மைக்க நீ பாருங்க, my mic கொடுக்கணும் தம்பி, தம்பி அவர் மைக்க வாங்க, மைக்க வாங்க. சரியா, நான் சொல்ற கேளுங்க. நான் அது அவட்ட கருத்துக்கு நான் கருத்து சொல்லிட்டேன். சரியா? இப்ப நான் கூட்டம் நடத்த போறீங்களா, நீங்க செய்ய போறீங்களா? நீங்கள் ஒன்றும் இயலாது. நான் கூட்டத்தை பாடி போறேன், நான் போறேன். வா, நீங்க வாரணி என்னது வந்தீங்க? நீங்கள் நீங்க என்னது வந்தீங்க? நீங்கள் இங்க அதை நீங்க பேசுறாங்க.
நாங்க பிரதேச சபையில ஒரு கிழமை ஏற்கனவே ரிக்வஸ்ட் பண்ணிட்டோம்.
நான் உங்களை கூப்பிடுறேன், நான் உங்களை கூப்பிடுறேன் இல்லை.
பிரதேச சபை உறுப்பினர் எல்லாரும் ஏற்கனவே அழைக்கப்பட்டிருந்தது. முன்னைய ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் இந்த முறை அழைக்கிறேன்னு சொல்லி அதில் பிரதேச செயலர் திரும்பவும் ரிக்வஸ்ட் பண்றேன்னு சொல்லி மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார் கடிதம். அனுப்பி ஒரு கிழமை திரும்ப இந்த மூணு நாள் கதையில வந்து ஒரு பிரதேச சபை சேர்மன் முன்னுரிமை கொடுக்கப்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
தெளிவா உங்களுக்கு கௌரவ உறுப்பினர்களே உங்களுக்கு தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்குது, தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கு சரியான எதுவுமே வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கல.
இப்ப சரிதானே? நீங்க இருங்க, மக்கள் இருங்க, நீங்க
இதுதான் நடக்கிறோம், இனியும் நடக்காதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஏற்கனவே முதலிருந்து ஒரு இணைத்தலைவரும் இப்படித்தான் அரசியல் செய்ய வந்து அவரையும் நாங்க ரோட்ல
காணாமல் போயிட்டாரு.
ஒரு தரம் பத்திரம் இல்ல, அது விடுங்க.
அரசியல் ராமநாதன் காணாமல் போன தெரியும் உங்களுக்கு.
அது இங்க நான் அரசியல் பேசுறேன் இல்லையே, நான் இதுக்கு போக நான் உங்களுக்கு தெளிவாக பேசுவோம்.
உங்களோட செயற்பாடு அப்படி தெரியுது. அரசியல் அரசியல் தலைமுறையிலே மூன்று தரம் சொல்லிட்டீங்க.
நான் இதுக்கு போறேன் நான் உங்களுக்கு.
மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு வசனமும் உங்களோட பேச்சுல தலைமுறையில வேற
சரி, நீங்க இருங்க.
மக்கள் எங்கள்கிட்ட மகஜ தந்தான் இருக்கிறாங்க.
இல்ல.
பிரதேச சபை சார்ந்த அபிவிருத்திகள் குறைபாடுகளை கேட்க சொல்லி. சரிதான்.
நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன் என்னென்றால், சர்க்குலரின் படி வந்து பிரதேச செயலர் தான் இது ஒழுங்கு செய்திருக்குது. சரியா? பிரதேச செயலர் தான் இதுக்கு பதிலளிக்க வேண்டும். நான் நான் இதை டிவியேட் பண்ண மாட்டேன். நான் சொல்லிக்கிறேன் என்னென்றா, இந்த கரு பாருங்க, இந்த கருத்தை நான் டிசிசி கொண்டு போறேன்.
பிரதேச செயலர்
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கொண்டு போய் மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவரோட கதைச்சு செயலாளர் காய்ச்சி கூட அதுக்கு நான் தீர்மானிப்போம். அது வரைக்கும் நீங்க இருங்க இருங்க.
பிரதேச செயலர் சரியான.
இந்த இந்த சொல்லிட்டேன் நானே, இந்த இதை நாங்கள் இதா முடிப்போம். அதுக்கப்புறம் அடுத்த இதுல உங்களுக்கு தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
சரி, வருவோம். ஆ, நீங்க தம்பி. அது முன்னுக்கு டிசிசி கூட்டத்து போன போன டிசிசி கூட்டங்கள் என்ற முடிவுகளின்படி வெண்புரவி கடற்கரையில.